அனுரவை வரவேற்க தயாராகும் சீன அரசாங்கம். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு செலவுகள் ரணில் வெளியிட்ட அறிவிப்பு. வாகன இறக்குமதியில் கடுமையான கட்டுப்பாடுகள் அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. சட்ட பரீட்சையில் நாமல் செய்த மோசடி இலங்கைக்கு வரும் முக்கிய சாட்சி. இலங்கைக்கு நன்மையாக அமையும் எட்கா ஒப்பந்தம் மத்திய வங்கியின் ஆளுநர் தகவல். ஞானசார தேரரை கைது செய்ய மீண்டும் பிடியாணை உத்தரவு. வடக்கை உழுகும் எலிக்காய்ச்சல் விலங்குகளிலும் பரவக்கூடிய சாத்தியம். முல்லைத்தீவில் கரையொதுங்கிய வெளிநாட்டு படகு மயக்க நிலையில் மீட்கப்பட்ட பயணிகள். சிடோ புயல் ஆப்பிரிக்காவில் நூறுக்கும் மேற்பட்டோர் பலி. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் எதிர்கால சீன விஜயத்தின் போது அவரை வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சீன மக்கள் அரசியல் ஆலோசனை மாநாட்டின் தேசிய குழு துணைத் தலைவர் ஹின் போஜாங் இதனை குறிப்பிட்டுள்ளார். நேற்று இலங்கை நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது கடன் மறுசீரமைப்பு மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்கும் போது சீன அரசாங்கம் வழங்கிய ஆதரவுக்காக ஜனாதிபதி தனது நன்றியை தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இலங்கையின் புதிய அரசாங்கத்துடன் தனது பணியை தொடர சீனா எதிர்பார்த்துள்ளதாக ஹியூன் போஜங் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் சீன நிர்வாகத்தின் கீழ் மத்திய அதிவேக நெடுஞ்சாலை முடிக்கப்படாத பகுதிகளை நிறைவு செய்வதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த ஜனாதிபதி திசாநாயக்க கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தை மையமாக கொண்ட விநியோக மையங்கள் மற்றும் நிறுவன திட்டங்கள் துரிதப்படுத்தப்படும் என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை பல்வேறு காரணங்களுக்காக தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட கடல்சார் ஆராய்ச்சி நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக சீன அதிகாரியான ஹியூன் போஜாங் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு செலவுகள் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் தவறானவை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு செலவுக்காக கடந்த பதினோரு மாதங்களில் எண்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக வெளியான அறிக்கைகள் உண்மையற்றவை. முன்னாள் ஜனாதிபதிக்கு வாகனங்கள் மற்றும் எரிபொருளுக்காக மட்டுமே கூடுதல் செலவு செய்யப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களாக இருக்கும் பாதுகாப்பு அதிகாரிகளின் சம்பளத்துக்காக அதிக தொகை செலவிடப்படுகிறது. கடந்த பதினோரு மாதங்களில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு செலவுகளுக்காக எண்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளத்துடன் கணக்கீடு தவறானது எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே அறிவிக்கப்பட்ட இழப்பீடுகள் சரியானவை அல்ல என குறித்த அறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தொன்னூறு நாட்களுக்குள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட வாகனத்தை பதிவு செய்ய முடியாவிட்டால் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர் மோட்டார் வாகன செலவு, காப்பீடு மற்றும் இறக்குமதி கட்டணங்கள் மற்றும் தாமத கட்டணங்களில் நாற்பத்தைந்து சதவீதத்தை பதிவு செய்யும் போது செலுத்த வேண்டும். விற்பனை நோக்கத்துக்காக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இறக்குமதியாளரின் பேரிலோ வியாபாரத்தின் பேரிலோ அல்லது பணிப்பாளர்களின் பெயரிலோ பதிவு செய்வதையும் தடை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒரு இறக்குமதியாளர் தொன்னூறு நாட்களுக்குள் அவர் இறக்குமதி செய்த மொத்த கார்களில் இருபத்தைந்து சதவீதத்தை பதிவு செய்யாவிட்டால் முப்பத்தாறு மாதங்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்படும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிக அளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதையும் வாகனங்களை பதுக்கி வைப்பதையும் தடுப்பதே இதன் நோக்கமாகும். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. srilanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரியில் சட்ட பரீட்சைக்கு மோசடியான முறையில் தோற்றியதாக துசாரா ஜெயரத்ன என்ற நபர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போது வெளிநாட்டில் இருக்கும் அவர் சம்பந்தப்பட்ட புகாருக்கு சாட்சியாக இலங்கை வரவுள்ளதாக வீடியோ ஒன்றை இணையத்தில் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பான தகவல்களை அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் தாம் வழங்கியதாகவும் அத்தனை தகவல்களும் உண்மை எனவும் தெரிவித்தார். அதேவேளை இச்சம்பவம் தொடர்பில் கடந்த கால அரசாங்கத்திடம் முறையிட்டும் அவர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரி இறுதியாண்டு பரீட்சையை பிரத்யோக குளிர் அறையிலிருந்து எழுதியதாக முன்வைக்கும் குற்றச்சாட்டை சட்டத்தின் முன் நிரூபித்தால் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை துறப்பேன் எனவும் தெரிவித்தார். அதேவேளை என் மீது சுமத்தியுள்ள பொய்யான குற்றச்சாட்டுகளை ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்குங்கள் எனவும் சபாநாயகரிடம் வலியுறுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா போன்ற உலகின் மிகப்பெரிய பொருளாதார சந்தையை கொண்டிருக்கும் நாட்டுடன் எட்கா போன்ற ஒப்பந்தத்தை செய்வது இலங்கைக்கு மிகப்பெரிய நன்மையாக அமையும் என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியில் நேற்று பத்திரிகை ஆசிரியர்களை சந்தித்து கலந்துரையாடிய போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், என்னை பொறுத்தவரையில் இந்தியாவுடனான பொருளாதார வர்த்தக ரீதியிலான உடன்படிக்கைகள் இலங்கைக்கு பாரிய நன்மை பயக்கும். அதன் தொழில்நுட்ப ஏற்பாடுகள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்மானிக்க வேண்டும். இந்தியா மிகப்பெரிய பொருளாதார சந்தையை கொண்டிருக்கின்ற நாடு.
இந்த நிலையில் எட்கா உடன்படிக்கை தொடர்பில் அரசாங்கம் மற்றும் வர்த்தக அமைச்சு தீர்மானிக்க வேண்டும். வருடம் தோறும் ஏழு மற்றும் எட்டு வீதங்களின் பொருளாதார வளர்ச்சி காணப்படுகிறது. எனவே அதுபோன்ற மிகப்பெரிய சந்தை கொண்ட நாட்டுடன் நாம் வர்த்தக தொடர்பை ஏற்படுத்துவது சிறந்ததாக அமையும். அதில் எவ்வாறான தொழில்நுட்பங்கள் இடம்பெறும் என்பதை பேசி தீர்மானிக்கலாம். ஆனால் அந்த நாட்டுடனான வர்த்தக உடன்படிக்கை எமக்கு முக்கியமானது. இந்நிலையில் இந்தியா மட்டுமல்ல, ஆசிய பசிபிக் நாடுகளுடன் நாம் அதிக வர்த்தக உடன்படிக்கைகளை செய்து கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள கலாகொட அத்தே ஞானசார தேரர் இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிமன்றில் ஆஜராகாததால் அவரை கைது செய்து ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடிச்சாணை பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கின் தீர்ப்பு இன்று அறிவிக்கப்படவிருந்தது. ஆனால் ஞானசார தேரர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. கட்சிக்காரருக்கு சுகயீனம் ஏற்பட்டுள்ளதால் அவரால் நீதிமன்றில் ஆஜராக முடியாமல் போனதாக ஞானசார தேரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன வழக்கின் தீர்ப்பை ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதன்படி ஞானசார தேரரை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் தற்போது பரவியுள்ள எலிக்காய்ச்சல் நோயானது மனிதர்கள் உள்ளிட்ட பல்வேறு விலங்குகளிலும் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாக வடக்கு மாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் வைத்தியர் எஸ் வசீகரன் தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் ஊடக சந்திப்பு திருநெல்வேலியில் உள்ள கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களத்தில் இன்று காலை இடம்பெற்ற போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஒரு சூனோட்டிக் டிசீஸ் என்று சொல்லப்படலாம். அதாவது விலங்குகளிலிருந்து மனிதருக்கும் மனிதரிலிருந்து விலங்குகளுக்கும் பரவக்கூடிய ஒரு நோயாக இருப்பதன் காரணமாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களமும் இந்த நோயிலிருந்து மனிதரை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பு விலங்குகளை பாதுகாப்பதற்குமான நடவடிக்கைகளிலே இறங்கியுள்ளது. அதன் அந்த அடிப்படையிலே விலங்கியல் ஆராய்ச்சி பிரிவு பேராதனை இல இருக்கின்ற எங்களுடைய தலைமையகத்தின் விலங்கியல் ஆராய்ச்சி பிரிவு மருத்துவ ஆராய்ச்சி பிரிவினுடைய அதிகாரிகள் நேற்று இங்கே வடமராட்சி மற்றும் கரவெட்டி பிரதேச பகுதிகளிலே சென்று ஆய்வுகளை நடத்தியுள்ளார்கள். இந்த ஆய்வுகளின் பலனாக இந்த பிரதேசங்களில் உள்ள மாடுகள், ஆடுகள் போன்றவற்றில் இந்த இரத்த மாதிரிகள் பெறப்பட வேண்டும் என்றும் அந்த இரத்த மாதிரிகளை பேராதனையில் உள்ள மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்திலே பரிசோதனைகள் மேற்கொண்டு கால்நடைகளிலே இந்த கிருமிகளின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை அவதானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் வீட்டிலே வளர்க்கப்படுகின்ற கால்நடைகளிலிருந்து கூட தொடர்ந்தும் இந்த நோய் மனிதருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் இருக்கின்றன.
மனிதரிலே எவ்வளவு ஆபத்தான நோய்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது, அதே போல் மாடு, ஆடு, நாய் போன்ற விலங்குகளிலேயும் இந்த நோய் அதிக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. இருப்பினும் அந்த உப மாதிரிகள், அந்த பாக்டீரியாவுடைய உபபிரிவுகள் அல்லது ஸ்ட்ரெயின் என்று சொல்லப்படுகிறவை இரண்டும் ஒத்தவையாக இருக்கின்றவையா என்றதை அவதானிப்பதற்காக விலங்குகளின் மாதிரிகள் எடுத்து புறம்பாக நாங்கள் எங்களுடைய ஆராய்ச்சி நிலையங்களுக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அந்த முடிவுகள் வரும் வரையில் பொறுத்திருக்காமல் சில விடயங்களை எங்களுடைய கால்நடை பண்ணையாளர்களும் ஏனைய பொதுமக்களும் அறிந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த நோய் முக்கியமாக எங்களுடைய கால்நடைகளின் சலம் மலத்தில் கூட காணப்படும் என்பதனால் இந்த நோய் காணப்படுகின்ற பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளை சேற்று நிலங்களிலேயும் அல்லது தண்ணீர் தேங்கி நிற்கின்ற இடங்களிலையும் மேய்ச்சலுக்கு அனுப்புவதையும் அல்லது கட்டி வைப்பதையும் தவிர்க்குமாறு நாங்கள் கால்நடை பண்ணையாளர்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றோம். அதே போல் நாய் உங்களுக்கு தெரியும், கட்டாக்காலி நாய்களும் வீட்டு வளர்ப்பு நாய்களும் பல இடங்களிலும் கிரமமாக ச சலம் கழிக்கின்ற தன்மையை உடையவை. அந்த பிரதேசங்களிலே நீர் தொற்று ஏற்பட்டு மனிதருக்கு அவை ஏற்பட சான்ஸ் உள்ளது.
உப்பு இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அண்மையில் நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் அதற்கு தீர்வாக பதனிடப்படாத, அயடின் சேர்க்கப்படாத முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்குமாறு உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதற்கமைய பதனிடப்படாத, அயடின் சேர்க்கப்படாத முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உச்ச அளவுக்கு உட்பட்ட உப்பை ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி அல்லது அதற்கு முன்னர் வரையறுக்கப்பட்ட இலங்கை அரச கூட்டுத்தாபனத்தின் மூலம் இறக்குமதி செய்து உள்நாட்டு உப்பு உற்பத்தியாளர்களூடாக சந்தைக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை உள்நாட்டு பால் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் பாகிஸ்தானில் இருந்து உயரிய தரத்திலான மரபணு திறன் கொண்ட கால்நடைகளை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அத்தோடு தெரிவு செய்யப்படுகின்ற சிறுவர் நிலையங்கள் முன்பள்ளி பிள்ளைகளுக்கு காலை உணவு வழங்கும் வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. சுகாதார அமைச்சின் தொழில்நுட்ப வழிகாட்டலின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் இந்த திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் சிறுவர்கள் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்துள்ளமையினால் ஒரு குழந்தைக்கு நாளொன்றுக்கு ஒதுக்கப்படுகின்ற அறுபது ரூபாய் நிதி போதுமானதாக இல்லை. குறித்த தொகை நூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மனித உரிமைகள் ஆணையகத்தில் நாளாந்தம் ஏராளமான முறைப்பாடுகள் குவிந்து வருவதாக ஆணையகத்தின் ஊடக அறிக்கை மூலம் தெரிய வந்துள்ளது. மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் நாளாந்தம் அறுபது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நிமல் ஜி புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். கடந்த கொரோனா தொற்று காலத்தில் சேகரிக்கப்பட்ட சுமார் எட்டாயிரம் முறைப்பாடுகள் இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை போலீஸ், கல்வி மற்றும் சுகாதார திணைக்களங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாகவும் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் அறுநூறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தாமதமாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் வெளிநாட்டு பயணிகள் அடங்கிய கப்பல் ஒன்று கரையொதுங்கிய சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கப்பல் மியன்மாரில் இருந்து நூற்றி மூன்று பயணிகளுடன் திசை மாறி வந்துள்ளது. குறித்த கப்பலில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் உள்ளடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களை மீட்டு கரைக்கு கொண்டு வரும் நடவடிக்கையில் முல்லைத்தீவு மீனவர் சங்கத்தினர், கடற்படையினர், ராணுவத்தினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த கப்பலில் இருப்பவர்களுக்கு உணவு மற்றும் உலருணவுகளை முல்லைத்தீவு மீனவ சங்கத்தினர் வழங்கி வருகின்றனர். அதில் சிலர் மயக்க நிலையிலும் சுகவீனமுற்றும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆப்பிரிக்காவில் சிடோ புயலால் நூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய பெருங்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று புயலாக மாறியது. சிடோ என பெயரிடப்பட்ட இந்த புயல் கடந்த சில நாட்களாக ஆப்பிரிக்காவில் நிலை கொண்டது. இந்த புயலின் தாக்கத்தால் மலாவி நாட்டில் வெள்ளம் ஏற்படும் அளவிற்கு கனமழை பெய்து வருகிறது. ஆப்பிரிக்காவையே புரட்டி போட்ட சிடோ புயலினால் இதுவரை நூறுக்கும் மேற்பட்டோர் பலியானதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி சிடோ புயலினால் அண்டைய நாடான மொசாம்பிக் கடலோர மாகாணங்களான சியாசா, ஹபா டெல்கடா உள்ளிட்ட கடலோர மாகாணங்கள் கடுமையான பாதிப்புக்கு ஆளாகியுள்ளன. இங்குள்ள ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்தது. தாழ்வான பகுதிகளுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நாட்டில் மட்டும் சிடோ புயல் காரணமாக முப்பத்தி நான்கு பேர் வரையில் பலியானதாக கூறப்படுகிறது. மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர்.